நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சித்தர் வழிபாடை பத்தி சொல்ல போறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்கறதே எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு ஜாதகத்துல இந்த பிரச்சனை சொல்லியிருக்காங்க, வந்து எங்களுக்கு வந்து இது விடிவே இல்லை, நிறைய கோவில் போயிட்டேன், நிறைய பரிகாரம் போயிட்டேன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணாவே புலம்பலா இருக்கு. புலம்புறதை ஃபர்ஸ்ட் நிறுத்திடுங்க. நல்ல அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணனா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை உருவாக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு வெற்றி படிக்கட்டா அமையும் உங்க வாழ்க்கையை சிறப்பா கொண்டு போறதுக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த சித்தர் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல பொருளாதாரத்தை கொடுக்கும். சித்தர் வழிபாடு அப்படின்னா நினைச்சது நடக்கும், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த சித்தரோட வழிபாடு வந்து பொருளாதாரத்தை உங்களுக்கு எந்த தடைகள், நிறைய கடன் இருக்கு, வருமானமே வரமாட்டேங்குது, தொழிலே நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாமே நெகட்டிவா யாரெல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கீங்களோ, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 12ல இருந்து 1 மணிக்குள்ள குரு ஹோரையில இந்த ஆலயத்துல வழிபாடு நடக்கும். அதுல போய் கலந்துக்குங்க. வேலூர்ல பஸ் நல்லா டவுன்ஷிப்லயே உள்ள டவுனுக்குள்ளேயே ayalanandha sithar அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த சித்தரை பத்தின டீடைல்ஸ் கிடைக்கும். ayalanandha sithar அப்படிங்கிற இந்த சித்தர் வந்து சித்தர் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல பொருளாதாரத்தை மேம்படுத்தும். இந்த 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 ஆலயத்துல ஒரு சின்ன இடம் தான், வீடு மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து வைப்ரேஷன் அப்படி அந்த இடத்துல அவரோட jeevasamadhi இருக்கு. ரொம்ப வந்து எளிமையா இருந்தா கூட வைப்ரேஷன் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கு. இப்ப நான் கிட்டத்தட்ட கேள்விப்பட்டு இந்த 2 மாதங்களாக நானும் போயிட்டு வந்தேன், நிறைய பேர் அனுப்பி வச்சேன். சக்சஸ் இமீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதாவது மதியம் 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் குரு ஹோரையில ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். அங்க போய் தீபம் வந்து அந்த தீபத்துக்கிட்ட நீங்க உங்களோட குறைகளை சொன்னீங்கன்னா அந்த தீபம் வந்து அவர்கிட்ட பேசுது, அந்த சித்தர்கிட்ட சொல்லுது அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த இடத்துல பதிவு வைக்கிறாங்க. நிறைய வந்து விஐபிஸ், நிறைய சினிமா நடிகர் நடிகைகள் எல்லாருமே இந்த இடத்துக்கு வராங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குது. ஆர்ப்பாட்டம் இல்லாம ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா வந்து வைப்ரேஷன் அப்படி ஒரு வைப்ரேஷன், அதாவது ரிசல்ட் ஓரியன்டா இருக்கு அந்த இடம். அப்ப அந்த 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 ஆலயத்துக்கு நம்ம போகும்போது நீங்க வந்து ஊதுபத்தி, கற்பூரம், பூ, அவருக்கு வந்து ஒரு வஸ்திரம் எது வேணாலும் நீங்க கொண்டு போகலாம். அன்னதானத்துக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க பணம் கொடுக்கலாம். நீங்க யார்ட்டையும் கொடுக்காதாங்க, அங்க உள்ள உண்டியல்ல கொடுக்கலாம், இல்லது உங்களுக்கு ரெசிப்டே போட்டு கொடுப்பாங்க, அங்க எழுதலாம். இந்த நேரத்துல நீங்க ஃபர்ஸ்ட் போய் உங்களோட கோரிக்கை வைங்க, உங்க விண்ணப்பத்தை வைங்க, நடக்கும். நடந்த பிறகு கூட நீங்க செய்யுங்க. அற்புதமான வைப்ரேஷன் உள்ள இடம். இது வரைக்கும் நீங்க போயிருக்க மாட்டீங்க இந்த இடத்துக்கு. வேலூர்ல ayalanandha sithar அப்படின்னு கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அந்த இடத்தோட மேப்பு, அந்த இடத்தோட போட்டோஸ் எல்லாமே வருது. அங்க போயிட்டு வாங்க. அங்க போய் உங்களோட விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா அவர் விரும்பினா நீங்க அந்த இடத்துக்கு போயிருவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நட்பு.